தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இதுக்கு முந்தின பதிவு பார்த்தோம். 51 மாத்ருகா சக்தி பீடங்களை பற்றிய ரகசியம் பகுதி 1 பார்த்தோம். அதனுடைய ரெண்டாவது பகுதி குருநாதர்கிட்ட மதுரையில் வச்சு ஹோட்டல் டெம்பிள்யூவில் வந்து பேசுகிறப்ப வந்து மிக கிடைச்ச மிக அருமையான பொக்கிஷம். ஆமாம், குண்டலினி யோகம் அப்படிங்கிறத பற்றி சிந்திச்சு பார்க்காத ரொம்ப அற்புதமான ஒரு ரகசியத்தை தான் அவர் சொல்லிக் கொடுத்தாரு. அப்போ நான் முதல்ல என்ன நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கதையில் சொன்ன மாதிரி தேவி பார்வதியினுடைய உடலை யாக தீயிலிருந்து எடுத்துக்கிட்டு சிவபெருமான் போனதுக்கு அப்புறமா அந்த யாகத்திலிருந்து எடுத்த அந்த தேவியினுடைய உடலானது வெடித்து சிதறும். அப்படி வெடித்து சிதறன் அதை சிவன் வந்து என்ன செய்வார்னா அந்த உடம்பை வச்சுக்கிட்டு வந்து நடனம் ஆடுவார் அப்படின்னு கதை. அப்படி நடனம் ஆடுகின்ற பொழுது அந்த தேவியினுடைய கோபத்தில் நடனம் ஆடுகின்ற பொழுது அந்த தேவியினுடைய உடலானது வெடித்து சிதறி உலகம் முழுசும் 51 இடங்களில் விழுந்தது. இந்த 51 இடங்கள் தான் வந்து சக்தி பீடங்கள், மாத்ருகா சக்தி பீடங்கள் அப்படின்னு பேர். இந்த 51 பீடங்கள் இதெல்லாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொல்லூர் மூகாம்பிகா, ஒரு உதாரணத்துக்காக டக்குன்னு சொல்கிறேன், கொல்லூர் மூகாம்பிகா, இப்படி வந்து இந்த அம்பாளுடைய மிக பிரசித்தி பெற்ற ஆலயங்கள். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அம்பாளுடைய மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயங்கள் அதுதான் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவியினுடைய உடல் வெடித்து சிதறி உள்ள இடங்கள். அந்த இடங்கள்லாம் வந்து ரொம்ப எனர்ஜியான இடங்கள். இப்போது இந்த இடங்களில் போய் வணங்குகின்ற பொழுது, வழிபாடு செய்கின்ற பொழுது, நீங்கள் போயிட்டு வந்த உடனே உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு மாற்றம் நடக்கும். இதை வந்து இப்போ கொல்லூர் மூகாம்பிகை வந்து நீங்கள் போகிறீங்க, போகிறப்ப வந்து நான் அந்த கொல்லூர் மூகாம்பிகை போகிறேன், இங்கே போகிறது மூலமாக எனக்கு என் வாழ்க்கையில் மாற்றம் நடக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சி போனீங்க அப்படின்னா நிச்சயமாக நடக்கும். ஏன் அப்படின்னா தேவியினுடைய சக்தி பீடங்களில் ஒன்று. அதே மாதிரி தான் காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில். அந்த காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில் அப்படின்னா வந்து ரெண்டு கோயில் இருக்குது காஞ்சிபுரத்தில் வந்து, பழைய காமாட்சி, புது காமாட்சின்னு இருக்குது. நான் சொல்கிறது புது காமாட்சி அல்ல, ஏன்னா இன்றைக்கி கூட்டம் எல்லாம் புது காமாட்சி தான். நான் சொல்கிறது புது காமாட்சி அல்ல, ஆதிசங்கரால் ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஆதி காமாட்சி கோயில் சின்ன கோயிலாக இருக்கும். அந்த கோயில் தான் அந்த மாத்திருக்கா காமாட்சி அம்மன் கோயிலுங்கிறது. அதான் மாத்திருக்கா பீடம், தேவியினுடைய உடல் வெடித்து சிதறி விழுந்த இடம் தான் வந்து அதுதான் அது. சரிங்களா? இப்போ ஒரு ஒரு உதாரணத்துக்காக வந்து சொல்கிறேன், இதெல்லாம் அந்த விஷயத்தெல்லாம் வந்து பேசுகிறேன். அப்போ அந்த மாதிரி இடங்களுக்கு போகின்ற பொழுது நீங்கள் ஆத்மார்த்தமாக நம்பிக்கையோடு போகக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு வந்த உடனே உங்களை அறியாமலே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து உங்கள் உடம்புல வந்து ஆட்கொள்ளும், உங்களுக்கு வந்து நன்மைகளை செய்யும். சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு வந்தோடனே சின்ன ஏதாவது ஒரு கடினமான ஒரு பிரச்சனை வர்ற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை, அந்த கடினமான விஷயம் அப்படிங்கிறது உங்கள் உடம்புல நெகட்டிவை வெளியே ஏற்றி வந்து உங்களுக்கு நன்மை செய்கிறதுக்காகத்தான் இருக்கும். இது அந்த மாத்திருக்கா பீடங்களுடைய மிக வலிமையான ரகசியம். ஏன்னா இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீசக்கர பிரதிஷ்டையில் உள்ள இடங்கள், பெரும்பாலும் இந்த இடங்கள்லாம் ஸ்ரீசக்கர பிரதிஷ்டையில் உள்ள இடங்கள். சரி, இப்படி இதனுடைய ரகசியத்தை நிறைய நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ நம்ம வந்து சொல்ல வந்த கருத்தை வந்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் பார்க்கணும். அப்போ வந்து இப்படி தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். அப்போ தான் குருநாதர் சொன்னார், இந்த 51 சக்தி பீடங்கள் அப்படிங்கிறது வந்து நம்ம உடம்புல இருக்குப்பா, அது உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டார். 51 சக்தி பீடங்கள், தேவியுடைய பீடங்கள் எல்லாம் வந்து நம்ம புத்தகங்களில் கதைகளில் படித்ததெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்தந்த ஊர்களில் இப்படிலாம் இருக்குதானா ஐயா நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம் அப்படின்னப்ப சொன்னார். சரிதான் நீ சொல்கிறதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லையா, ஆனால் உன் உடம்புக்குள்ளேயும் இருக்குது. அண்டத்தில் உள்ளதெல்லாம் பிண்டம், பிண்டத்தில் உள்ளதெல்லாம் அண்டம் ஐயா. அப்போது உங்கள் உடம்புக்குள்ளேயும் வந்து 51 சக்தி பீடங்கள் இருக்குயா. இந்த 51 சக்தி பீடங்களை வழிபாடு பண்ணுறதையா ஸ்ரீசக்கர வழிபாடியா அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்படியே எனக்கு தூக்கி போட்டுருச்சு, அப்படியே தூக்கி போட்டுருச்சு. ஸ்ரீசக்கர வழிபாடு, ஸ்ரீ வித்யா, நான் ஏற்கனவே சொல்லுவேன், ஸ்ரீவித்யாவை பற்றி ரொம்ப கவலைப்படாதீங்க. ஸ்ரீவித்யாங்கிறது ஸ்ரீசக்கர வழிபாட்டினுடைய ஒரு பகுதி, தசமகா வித்யா. அதை போய் ரொம்ப வந்து நீங்கள் வந்து ஸ்ரீவித்யா ஸ்ரீவித்யான்னு ஸ்ரீசக்கரத்துக்குள்ளே அதெல்லாம் உள்ளே அடங்கிரும், அதுக்குன்னு தனியாக எதுவுமே கிடையாது. ஸ்ரீசக்கர வழிபாடு அவ்வளோ பெரிய வழிபாடு. அப்படிப்பட்ட அந்த ஸ்ரீசக்கர வழிபாடில் வந்து அந்த 51 அட்சர மாத்திருக்கா தேவிகளும் நம்ம உடம்புலேயே இருக்கிறாங்க. அவங்கள எப்படி அந்த ஸ்ரீசக்கரத்தை வந்து எப்படி நம்ம தட்டி அந்த 51 அச்சரங்களையே நமக்குள்ளே செயல்பட வைக்கிறது, 51 அச்சர விஷயம்னு சொல்லுவாங்க. நீங்கள் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா யோக சாதனைகளில் வந்து அத்வைதம், அதாவது அம்பாளை மட்டுமே வணங்குவேன், வேற யாருமே வணங்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து இந்த 51 அச்சர விஷயம்னு இருக்குது. இதெல்லாம் ரொம்ப இலை பொருள், மறைபொருளாக தான் வச்சிருக்காங்க. இதெல்லாம் பப்ளிக்காலாம் யாரும் சொல்ல மாட்டாங்க, சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. இல்லை, அதில் ஒரு காரணம் இருக்குது, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. அது எல்லாராலையும் அதை தாங்க முடியாது. அதுக்காக நான் சொல்ல, இதெல்லாம் வந்து குருநாதர்களோடு பக்கத்திலேயே இருந்து சும்மா புஸ்தகம் பார்த்து தெரியக்கூடிய விஷயம் கிடையாது. அப்போ குருநாதர் சொல்லி கொடுக்குறாரு, எனக்கு வந்து இந்த 51 அச்சரங்கள்ங்கிறது எனக்கு எப்படி அதை தட்டி எழுப்பணும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு சொல்லி கொடுத்து நான் அப்புறம் தட்டி எழுப்பி தான் ஸ்ரீசக்கர வழிபாட்டில் வந்து நிறைய உண்மைகளெல்லாம் வந்து உணர்ந்தேன். இதுதான் ரகசியம், சரிங்களா? அப்போ ஆதியில் நான் ஸ்ரீசக்கர வழிபாடு எனக்கு பெரியவர் வராகி சுப்பிரமணிய சடைப்பட்டு வந்து நான் உபதேசம் பெற்று அந்த வழிபாடை நான் செய்வேன். இதுதாங்க நான் சொல்லக்கூடிய ஒரு உபாசனையை வந்து ஒரு குரு மூலமாக நாம் முறைப்படி தெரிந்து செய்கின்ற பொழுது அந்த உபாசனை உங்களுக்கு அடுத்தடுத்த கட்டத்துக்கு அது கூட்டு போகும். இப்போ நான் இதான் சொல்கிறேன், நான் வந்து ஒரு விஷயத்தை குருநாதர் சொன்ன விஷயத்தை முறைப்படி அவங்ககிட்ட தெரிஞ்சு நான் அதை வந்து தொடர்ந்து விடாமல் அதை செய்ய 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 அது எனக்கு நிறைய விஷயங்களை எல்லாம் வந்து எனக்கு அதுவே வந்து எனக்கு வந்து கற்றுக் கொடுக்கும். கூட்டு வந்து எனக்கு அதுக்குண்டான விஷயங்களெல்லாம் கொண்டு வந்து எனக்கு வந்து எப்படி சொல்கிறது, எனக்குள்ள வந்து கொட்டும். அப்படி தான் வந்து சொல்லணும். அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்ரீசக்கர உபாசனை பண்ணதுடைய விளைவு ஐயா எனக்கு அப்போ அந்த தேவி என்னை ஆட்கொள்கிறாள் அப்படிங்கிறது வந்து எனக்கு ப்ரூவ், அந்த தேவியுடைய ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கப்பட்டதுங்கிறத நான் மிஸ்டேக் ஐயா மூலமாக உணர்ந்தேன். அப்புறம் தான் ஐயா வந்து அந்த 51 அச்சரங்களை எப்படிங்கிறத வந்து சொன்னார். இதை வந்து நான் முழுசாக என்னால் வந்து சொல்ல முடியாது. எல்லாம் வந்து ரொம்ப பாரம்பரிய குரு தீட்சை மூலமாக இதை முறைப்படியாக செய்ய வேண்டிய விஷயங்கள். இதை ஒரு வீடியோவில் போட்டு செஞ்சு எங்கிட்ட பிரச்சனை ஆச்சுன்னா ரொம்ப சிக்கலாகி போயிடும். என்ன ஆகணும், வேற ஒன்றும் கிடையாது. மனநிலை இதை செய்ய தேவையில்லாமல் செஞ்சு மனநிலை புத்து பேதலித்து ஒரு புத்தி பேதலிச்சு போச்சுன்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி ஆயிடக்கூடாது. இதெல்லாம் முறைப்படி செய்யணுங்கிறதுனால தான் அதை சொல்கிறேன். இது பயமுறுத்துறதுக்காக சொல்லலை, யார் வேணாலும் செய்யலாம். ஸ்ரீசக்கர தீட்சை பெற்று அதை செய்கின்ற பொழுது அந்த தெய்வனுடைய அருள் கிடைக்கின்ற பொழுது எனக்கு கிடைச்ச மாதிரி எல்லாருக்குமே கிடைக்குது. ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அந்த அவங்கவுங்களுடைய குரு கிட்ட இருந்து இந்த ரகசியங்களை கேட்கணும். அப்போது வந்து குருநாதர் வந்து சொல்கிறார், அந்த 51 அச்சரம் வந்து எங்கே இருக்குது தெரியுமா? உடம்புல தான் இருக்குது. எது அப்படின்னு கேட்டால் 6 ஆதாரம். ஏன்ப்பா இந்த 6 ஆதாரம் எங்களுக்கு தெரியாதா, இதுதான் எல்லாரும் சொல்லியிருக்காங்கன்னா அது இல்லை, அதுதான் மிஸ்டேக், குருநாதர் மிஸ்டேக் அப்படிங்கிறது வந்து அந்த 6 ஆதாரங்களில் இந்த நமச்சிவாய மந்திரம்னு சொல்லுவாங்க, நமசிவாயன்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, இந்த மந்திரத்தை வந்து எந்த எந்த இடங்களில் எப்படி எத்தனை எண்ணிக்கையில் பண்ணி அதை உயிர்ப்பிக்கணும் அப்படிங்கிறதா ரகசியம். இவ்வளோதான், இதுதாங்க ரகசியம், வேற ஒன்றுமே கிடையாது. இதுதான் 51 அச்சரம். இதுதான் உடம்புல வந்து அந்த 51 சக்தி பீடங்களும் இந்த 6 ஆதாரத்துக்குள்ளே தான் வந்து இருக்குது அப்படிங்கிறத அவர் வந்து சொன்னார். நமச்சிவாய மந்திரத்தை வச்சு எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இதில் வந்து அதை எப்படி எந்த இடத்துல எப்படி பண்ணுறதுங்கிறதெல்லாம் என்னால் பப்ளிக்காக போட முடியாது. பட்டு இந்த ரகசியத்தை நான் சொல்லியிருக்கேன். நமச்சிவாய மந்திரங்கிற ஐந்தெழுத்து மந்திரத்தை வச்சு எப்படி எழுப்பணும் அப்படிங்கிறத வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. இதுதான் ரகசியம். இதில் இந்த 51 அச்சரம்னு இருக்குல்ல, அந்த 51 அச்சரத்தை எப்படி பிரித்து கொடுக்கறது அதை வேணால் நான் சொல்கிறேன். அது ஒன்றும் பெரிய மறைக்க வேண்டிய விஷயம் கிடையாது, தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் அதில் எப்படி பயன்படுத்துறதுங்கிறத நம்ம வந்து பப்ளிக்காக வந்து வீடியோவில் போட முடியாது, அதுதான் நிச்சயம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு 51 அச்சரம்னு இருக்குது பார்த்தீங்களா? இந்த 51 அச்சரத்தை நமக்கு வந்து முதல்ல என்னது மூலாதாரம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அந்த மூலாதாரங்கிறது வந்து எப்படி இருக்குன்னா 4 இதழ் தாமரை. அப்போது அந்த இடத்துல 4 4 ஜபத்தை நம்ம அங்கே செய்யணும் அப்படி வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன், 4 ஜபத்தை செய்யணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த மூலாதாரம் அப்படிங்கிறது 4. மூலாதாரத்துக்கு அடுத்தது என்னது? சுவாதிஷ்டானம். சுவாதிஷ்டானங்கிறது 6. அப்போ 4 6 10. அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா மணிப்பூரகம், அது வந்து 10. அப்போ 10 10 20. அடுத்தாப்புல வந்து மணிப்பூரகத்துக்கு அடுத்தாப்புல என்ன வரும்? அநாகதம். அநாகதத்துக்கு எவ்வளவு? 12. அப்போ 20 30 32 ஆயிப்போச்சா? அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா அநாகதத்துக்கு அடுத்தாப்புல என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து விசுத்தி. விசுத்திங்கிறது 16. தொண்டை, அதான் விசுத்தி. விசுத்திங்கிறது 16. அப்போ 32 10 42, 42 6 48. மிச்சம் எத்தனை இருக்கு? 3. ஆஞா, ஆஞா நெற்றி 2 புருவத்துக்கு மத்தியில், அதுதான் வந்து 3. அப்போ இந்த 6 சக்கரங்களையும் நீங்கள் வந்து அதில் உள்ள இதழ்களை பிரித்து பார்த்தீங்கன்னா இதழ்கள் இப்படி தான் இருக்குது. அந்த சக்கரங்கள் இப்படி தான் அந்த வடிவத்தில் இருக்குது. அந்த இதழ்கள்னு எடுக்கிறத எடுத்து பார்த்தீங்கன்னா 51 இருக்குது. அந்த இதழ்கள், அந்த 6 சக்கரங்களும் 51 இருக்குது. அப்போ அவர் என்ன சொன்னாருன்னா, அந்த சக்கரங்களை சுத்தப்படுத்தி, எப்படி சுத்தப்படுத்துறது, அதில் எப்படி வந்து மந்திரங்களை வந்து பிரயோகம் பண்ணுறது, எப்போ எப்போ பண்ணணும், எவ்வளவு எண்ணிக்கையில், இதுதாங்க ரொம்ப அற்புதமான ஒரு ரகசியம். இதுதான் ஸ்ரீ சக்கர வழிபாட்டினுடைய மிகப்பெரிய ரகசியம். ஸ்ரீசக்கர வழிபாட்டினுடைய ரகசியம். இப்போ நான் வேணா ஸ்ரீ வித்யான்னு சொல்லுவாங்க, ஸ்ரீ வித்யா உபாசனை பண்ணுறவங்ககிட்ட போய் கேளுங்க, தெரியாது. தசமகா தேவினா யாரு, தசமகா தேவிக்கு உண்டான மந்திரம் என்ன, அது எப்படி வழிபா, அப்படிதான் சொல்லுவாங்க. இந்த யோக சூத்திரங்கள்லாம் தெரியாது. இந்த யோக சூத்திரம் ஸ்ரீசக்கர வழிபாடு பண்ணணும். ஸ்ரீசக்கர வழிபாடு பண்ணாதான் இதெல்லாம் தெரியுமா தெரியாது. ஸ்ரீ வித்யா உபாசனைக்கு இதெல்லாம் வராது, ஸ்ரீ வித்யா தெரியாது. இந்த 51 அச்சர பீடங்களும் பூமியில தேடக்கூடாது. நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய பூமின்னு சொல்றோம்ல, அதில் இல்லை. அது அது வந்து எப்படி சொல்றதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வரலாறு, அது ஒரு கதை அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கோங்க, ஒரு தத்துவம்னு வச்சுக்கோங்க. இந்த இடங்கள்ல அந்த சக்தியுடைய எனர்ஜி அதிகமாக இருக்குன்னு வச்சு, பட் அதை நம்ம உடம்புக்குள்ளே எப்படி பார்க்கறது, அதுதான் வந்து மிஸ்டிக் ஐயா குருநாதர். இதுதான் வராகி சுப்பிரமணிய சடையப்பர். அதனால தான் நான் என்னுடைய வீடியோக்குள்ளே என்னுடைய குருநாதர் எப்பவுமே சொல்கிறது, இந்த மாதிரி குருநாதர்லாம் யாருக்கும் கிடைக்காது. குருநாதர்னு 1000 பேர் இருப்பாங்க, நான் யாரையும் குறையாக சொல்ல, இந்த மாதிரி குருநாதர் யாருக்கும் கிடைக்காது. இவ்வளோ ரகசியங்களை வந்து சயின்டிஃபிக்காக சொல்லிக் கொடுக்கக்கூடிய குருநாதர்கள் கூடவே இருந்து, அதுதாங்க பெரிய பாக்கியம்.
ஏறக்குறைய 96ல் கடைசி 97 ஆரம்பத்திலிருந்து 2010 முடிய உள்ள அந்த காலகட்டங்களில் இந்த குருநாதர்களோடு இணைந்து பயணித்து வாழ்ந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய பொக்கிஷமான காலகட்டம். அதனால தான் நான் சொல்லுவேன், என்னுடைய மிஸ்டிக் ஐயாங்கிறது தான் நான் பார்த்த அந்த சிவன். நான் எந்த சிவனை தேடி போனால் அந்த சிவன் தான் மிஸ்டிக் ஐயா. நான் தேவி உபாசனை பண்ணுறேன். நான் எந்த முதல் உபாசனை தேவி உபாசனையில் வராகி உபாசனை. அந்த வராகி என்பது யாருன்னா என்னுடைய சுப்பிரமணிய சடையப்பர். அவர் தான் வந்து வராகி. எனக்கு தெரிய வராகி அவர் தான். தேவி வந்து அவர் ரூபத்தில் முன்னாடி இருந்தாங்க, என் கூட வாழ்ந்தாங்க. அப்படி தான் நான் வந்து சொல்லுவேன். இதுதான் அவங்கள நான் உணர்ந்த ரகசியம். அதனால தான் இதெல்லாம் புரிஞ்சது. இல்லைன்னா வந்து புரியாது. இதெல்லாம் எந்த நூல்களையும் கிடையாது, எந்த நூல்களையும் இப்படிலாம் வந்து சொல்லலும் படலை, எந்த ஏட்டிலையும் வந்து கிடையாது, எந்த ஓலைச்சுவடிலையும் கிடையாது. இதெல்லாம் அவர்கள் அந்த பெற்ற ஞானம், அந்த பெரிய ஞானிகள், அவர்கள் வந்து இறை சொரூபம், அவங்ககிட்ட இருந்து கிடைச்ச அந்த ரகசியம். 51 மாத்ருகா சக்தி பீடங்கள் உடம்புல இருக்குது. இது இப்படி தான் இருக்குங்கிற ரகசியத்தை வந்து சொல்லி கொடுத்தாங்க. இதுதான் ஸ்ரீ சக்கர வழிபாட்டினுடைய ரகசியம். ஸ்ரீ சக்கரங்கிறது இதுதான். ஸ்ரீ சக்கரம் தான் உடம்பு அப்படின்னா என்ன என்னன்னு கேட்பாங்க. ஸ்ரீ சக்கரம், ஸ்ரீ சக்கரம் இதாங்க ஸ்ரீ சக்கரம். நீங்கள் எந்திரமாக பார்க்குறீங்களா? அதுதான் நான் சொன்ன இப்போ இதுதான், இதைத்தான் சொல்லி கொடுத்தாரு. இதை புரிந்து கொள்வதற்கு எத்தனை எத்தனை ஜென்மாந்தரங்கள் எடுக்கணும் தெரியுமா? எத்தனை ஜென்மாந்தரங்களில் நம்ம தவம் பண்ணியிருந்தால் அதெல்லாம் கிடைக்கும். அப்படிப்பட்ட அருமையான ரகசியங்களை குருநாதர் சொல்லி கொடுத்தார். சரிங்களா? ரொம்ப நன்றி. இந்த பதிவு எல்லாருக்கும் எதிர்காலத்தில் நம்மெல்லாம் இருப்போம், இல்லாமல் கூட போகலாம். ஆனால் அந்த பதிவுகள் எதிர்கால உலகத்துக்கு வழிகாட்டும் அப்படின்னு நான் நம்புகிறேன். Guruji Mystic Selvam என்னுடைய டிவி சேனலை வந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.